அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஊ தான். ஹாய் மக்களே, நேற்று அவ்வளவு சொல்லியும் இந்த தற்கூரிங்க கேட்கல. அது சரி, அந்த வீடியோ ஐம்பது வியூ தான் போச்சு. எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க சொல்லுங்கள்? அட்லீஸ்ட் எல்லா வீட்லேயும் அப்பா அம்மா இருப்பாங்க தானே, போகும்போது சொல்லி விட்டுக்கலாம் தானே. ம் சீரியஸ்லி நான் தெளிவாக சொல்கிறேன், உயிரை விடுறது அளவுக்குலாம் இது ஒருத்தர் இல்லடா, வெறும் மாநாடுடா அப்படின்னு. அப்படி இருந்து ஒரு பையன் இறந்து போயிருக்காப்புல. மூச்சை வாங்கி பெரிய இதாகி அந்த தருணத்தை யோசிச்சு பாருங்களேன். அவங்க அப்பா அம்மா கூட இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்திருப்பாங்க தானே. ஆம்புலன்ஸில் அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் அவர் உயிர் போயிருச்சு அப்படின்றப்ப சின்ன வயசுங்க. இதை தான் சொல்கிறேன், டேய் உங்கள் அப்பா அம்மாக்கு நீங்கள் தேவைடா, உன் தலைவனுக்கு நீ தேவைதான், ஓகே, நீ ஒரு நெருப்பாக இருக்கதான் ஓகே, ஆனால் உங்கள் அப்பா அம்மாக்கு நீ தேவை தானே, இத்தனை வருஷம் உன்னை வளர்த்துருக்காங்களே, அவங்களுக்கு நீ தேவை தானே, அதை யோசிக்கவே மாட்டீங்களாடா? ரொம்பவே என்ன சொல்கிறது, வருத்தமாக இருக்குது. முந்தா நேற்று ஒரு பையன் வந்து பேனர் கெட்ட கரண்ட் ஷாக் அடிச்சு, நேற்று வந்து ஒரு பையன், ஏன்னா இப்போ வயசானவங்க ஓகே அப்படின்னா கூட அவங்க ஒரு ஆர்வத்தில் போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே சின்ன பசங்க இது வந்து ஆர்வம் கிடையாது தம்பி. ஏ எனக்கு வந்து ஓகே, அந்த அந்த மனுஷன் அவ்வளோ நல்லா பேசுகிறாரு, அவ்வளோ ரேம்ப் வாக் பண்ணுறாரு, அவ்வளோ கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஆக்சுவலி இன்னும் விட்டு கலாச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களெல்லாம் சேர்த்து. தம்பி கூட்டம் சேர்றதெல்லாம் ஓட்டா மாறாது. சும்மா விஜயை பார்க்க வந்திருக்காங்க பாரு, எவ்வளோ ஒழுங்கினமாக இவ்வளோ சேரை உடச்சி போட்டு போயிருக்காங்க. இவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தால் என்ன ஆகுறது, ஆ அந்த சட்டமன்ற நாற்காலியெல்லாம் என்ன ஆகுறதுன்ற மாதிரி. ஆ ஏறக்கூடாதுன்னு போட்டிருக்கு, அப்படி ஏறி வரிசையாக விழுகுறாங்க. அந்த ஆள் கை கட்டே போறாப்புல எல்லாருக்கும். கொஞ்சமாச்சும் பேசிக் காமன் சென்ஸ் இருக்கா? Cinima கூத்தாடி தம்பி, அவனுக்கெல்லாம் எதுக்கு நீங்க இவ்வளோ பெரிய இதெல்லாம் பண்றீங்க? சினிமால அவன் என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டான் அப்படி? ம் கோடி கோடியா சம்பாதிச்சான். இப்போ அது பத்தலை அப்படின்ட்டு நிறைய ஆட்டையை போடுறதுக்கு அரசியலுக்கு வர்றான். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த மாநாட்டில் நடக்கிற சின்ன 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 இல்லை, பெரிய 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 ஒழுங்கினமான செயல்கள் தான். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் மா மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த மாநாட்டில் வந்து அஃப்கோர்ஸ் விஜய்கிட்ட பட்ஜெட் இல்லையா என்னன்னு தெரில, பந்தல் போடாமல் விட்றாப்புல. பந்தல் போடலாம், பட் அங்கே கூட அத்தனை லட்சம் பேர் பந்தல் போட முடியாதோ என்னவோ. அஃப்கோர்ஸ் நம்ம உட்காந்த இடத்துலேருந்து இந்த ரூம்லேருந்து ஆயிரம் பேசலாம். கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. பட் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு இருக்க ச சமயத்தில் அட்லீஸ்ட் வர்றவங்களுக்கு கொடை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லலாம், தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லலாம், சாப்பாடு கட்டி கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா அன்றைக்கி திருவிழாக்கெல்லாம் நம்ம போகும்போது அப்படி தான் போவோம். கிட்டத்தட்ட நேற்றுமே அத்தனை லட்சம் பேர் அப்படி தான் போயிருக்காங்க.
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காப்புல, ரெண்டு மாநாடுமே வெற்றின்னு தான் சொல்லணும். ஆனால் ரெண்டு மாநாடுலையுமே உயிரிழப்புகள் இருந்திருக்கு. அத்தனைக்கும் அவங்க சின்ன பசங்க. ஸோ இதை ஒரு தலைவனாக பாயிண்ட் அவுட் பண்ணி தெள்ள தெளிவாக சொல்லணும். பட் ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, கூட்டம் கூடும், இப்படிலாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. பட் இருந்தும் ஏன் அப்படி பண்ணுறீங்க? இப்படி பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஊ தான், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் எல்லா தொகுதியிலையுமே உண்மையிலே நம்ம இவ்வளோ தூரம் என்ன சொன்னாலுமே பூமர்னு சொல்லுவீங்க, ஸோ ஓகே. பட் ஆனால் அந்த மனுஷன் ஒரு விஷயம் இறங்கியிருக்காப்புல, அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான் ரெண்டாவது. சேர்லாம் உடச்சி போட்டிருக்காங்க, ஒழுங்கினமான தொண்டர்கள், மாநாட்டில் சரக்கு அடிச்சுட்டு ஆட்டம் போடுறாங்க, மாநாட்டில் வந்து ஒரு டீசன்சி இல்லை, மாநாட்டில் வந்து திருடு திருடி இருக்காங்க. இப்படி என்ன வேணா என்ன வேணா சொல்லி நெகட்டிவாக ஒரு விஷயத்தை பரப்பிக்கிட்டே இருந்தாலும் அந்த மனுஷன் வந்துட்டு போன அந்த ஒரு கொஞ்ச நேரம் இருக்குல்ல, அந்த கூஸ்பமான மொமெண்ட்ஸ் இருக்குல்ல, அவர் பேசின ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, எல்லாமே உண்மை. அதில் அழுத்தம் திருத்தமாக சொன்னது என்னைக்கும் உண்மையும் நேர்மையும் அழிக்க முடியாது. ஸோ அந்த அந்த அவ்வளோ கட்ஸான அவ்வளோ ஸ்பீச்சில் இது வரைக்கும் தனியாக நின்ன யாருமே, நான் இதுக்கு முன்னாடி வந்து கேப்டன் விஜயகாந்த்கிட்ட பார்த்துருக்கேன், அதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து தெரில, என்னோட வயசுக்கு தெரில. ஆனால் தைரியமாக ரெண்டு ஆளும் கட்சிகளை பேசின ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்காப்புல. ஒருத்தன் ஜெயிக்கிறான் தோக்குறான் அது ரெண்டாவது, சேர்ற கூட்டம்லாம் ஓட்டா மாறாது ரெண்டாவது. ஆனால் சேர்ந்த கூட்டத்தில் பாதிக்கு மேலே ஓட்டு போட்டாலே விஜய் தான் அடுத்த, இதை நான் சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனால் அது நடக்கணும் அப்படின்னா தம்பியெல்லாம் நீங்கள் தான்டா அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலாக நான் tvk கிடையாது, நான் எந்த கட்சியுமே கிடையாது. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு பார்க்க உங்களை கலாய்க்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க அவங்களோட முக்கியமான இம்பார்ட்டன்ஸே உங்களை எப்படி ட்ரிகர் பண்ணுறது. ஏன்னா நெருப்பாக இருக்கீங்க நெருப்பாக இருக்கீங்கன்னாக்கி கடைசியில் வெறுப்பாக இருக்குது தம்பி இவங்களை பார்த்தாலே அப்படின்னு சொல்ல வச்சிடாதீங்க. அதெல்லாம் ஒரு லிமிட்டு தான். மக்கள் வந்து இந்த கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்ஸு, அந்த புல்லரிக்கிற மூமெண்ட்ஸு, கைத்தட்டுற மூமெண்ட்ஸு, கத்துற மூமெண்ட்ஸ்லாம் தேட்டரோடு முடிச்சுக்கணும். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அந்த ஸ்டேடியத்துக்குள்ள என்ன கத்துனாலும் என்ன ஆட்டம் போட்டாலும் அங்கே வந்து இந்த மாதிரிலாம் உயிரிழப்புகள் நடக்காது, ஒழுங்கினமான செயல் நடக்காது, சேர் உடைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாநாட்டில் இப்படிலாம் பண்ணலாமா, என்னப்பா இத்தனை லட்சம் பேர் கூப்பிட்றாங்க, இது கூட நடக்காட்டி என்ன அப்படிலாம் சிம்பிளாக சொல்லாதீங்க. எங்கே போனாலும் நம்ம பயலுக கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா அது அந்த தலைவனுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது மொமெண்ட் அமையும், நல்ல ஒரு வேரா ஆணி வேரா அமையும். அந்த ஆணி வேரை பலப்படுத்தணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் ஒழுக்கம். ஏன்னா நீங்கள் ஆடியோ கான்சர்ட்டுக்கோ இல்லை ச ஆடியோ லான்ச்சுக்கோ போகலை, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போகிறீங்க. எஸ், நான் பொலிட்டிக்ஸ் பற்றிலாம் பாலிடிக்ஸ் பற்றிலாம் பேச மாட்டேன். பட் பேசுனா பொதுவாக தான் பேசுவேன். அப்படி பேசின ஒரு விஷயம், பேசணும்னு தோணுன ஒரு விஷயம் இதுதான்.
ஸோ நீங்கள் ஒழுக்கமாக இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுறது தப்பே கிடையாது. அந்த கொண்டாட்டம் எது வரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் மேட்ரு. ஸோ அந்த விஷயத்தை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், திருப்பி சொல்கிறேன், அடுத்த ஒரு மாநாட்டிலையோ எந்த ஒரு விஷயத்துலையுமே கொண்டாடுறேன், ஒரு நடிகனுக்காக தலைவனுக்காக கொண்டாடுறேன். ஏன்னா நல்லா குடிச்சு பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளில் என்னதான் மாநாடு நடத்த எவ்வளோ கூட்டம் சேர்ந்தாலும் உயிரிழப்பு அப்படின்னு ஒன்று நடந்திருக்காது. ஆனால் இது ரெண்டுலையுமே நடந்திருக்கு அப்படின்னா ஹைலைட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதுவே உங்களுக்கு பின்னடைவாக அமையும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் சொன்ன மாதிரி தான். பட் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், அவன் ஜெயிக்கிறான் தோக்கிறான் ரெண்டாவது, அவன் கோதால இறங்கிடுறான். அதுக்காகவே அவங்க சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் நான் சப்போர்ட் பண்ணணும் இல்லையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்க பண்ணுற அத்தனையும் பொறுத்து தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இது இந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சிக்கும், இந்த நடிகருக்கு மட்டும் இல்லை, எந்த நடிகனுக்கும், இந்த தலைவருக்கு மட்டும் இல்லை, எந்த தலைவருக்கும் பொருந்தும். ஸோ ஒரு கூட்டம் கூடனா அந்த இடத்துல ஒழுக்கமாக இருங்க. ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா தான் ஒரு நல்ல அமு சமுதாயம் உருவாகும். ரொம்ப பூமராக பேசுகிறேன், நான் நிப்பாட்டிக்கிறேன் வீடியோவை. So stay tuned, bye.
கொண்டாட்டம் எதுவானாலும் அதை பாதுகாப்பாக கொண்டாடுங்க மக்களே. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.